உங்கள் வீட்டிற்குள் பணம் வரமாட்டேங்குதா? 7 நாள் தொடர்ந்து இந்த எண்ணெயால் தீபம் ஏற்றினால் பணம் கட்டுக்கட்டாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட்டாலே அந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து நம்ம அந்த 30 நாள்லாம் தீட்டு வீடு அப்படின்னா தீபம் ஏற்றி வழிபட மாட்டோம். அப்போ தான் வந்து அதை பற்றி நம்மளுக்கு வந்து தெரியும். நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடலைன்னா அந்த வீடு வந்து களையிழந்து காணப்படும். அதனால தான் அந்த தீப வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. நமது முன்னோர்கள் அதனால தான் வாரம் வெள்ளி செவ்வாயாவது வீட்டில் விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தீபம் எதுக்கு அப்படின்னா, பண பிரச்சனை உள்ளவர்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து பணமே வரமாட்டேங்குது, பணம் வந்தாலும் தங்க மாட்டேங்குது அப்படின்றவங்க தொடர்ந்து 7 நாள் இந்த எண்ணெயில விளக்கேற்றி பாருங்க. நிச்சயமா அந்த பணத்தடைகள் நீங்கி உங்க வீட்டில் பணம் கட்டுக்கட்டாக வந்து சேரும். அது என்ன எண்ணெய், எப்படி ஏற்றுறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ்.